என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு எல்லையை அமைத்து வாழ். ஆனால் ஒரு எல்லைக்குள் ஒருபோதும் உன்னுடைய வாழ்க்கையை அமைத்து விடாதே. வாழ்க்கை என்பது நீ நினைத்தது போல் இல்லை என்பதுதான். ஆனால் நீ நினைத்தது போல் அதனை மாற்றி அமைக்கக்கூடியதுதான் வாழ்க்கை. சோதனை காலங்களில் பொறுமையாய் இரு. மேகங்கள் மூடிக்கொண்டால் சூரியன் கூட பிரகாசிக்க முடியாது என் குழந்தையே. அப்படி இருக்கும்போது நீயும் நானும் எவ்வளவு சொல். உன்னுடைய இலக்கை அடைய வேண்டுமென்றால் நீ முதலில் இரண்டு செயல்களை செய்ய வேண்டும். முதலாவது முயற்சி, இரண்டாவது பயிற்சி. தன்னம்பிக்கை மட்டும் இருந்தால் முடிக்க முடியாத செயலையும் கூட எளிதில் செய்து முடித்து விடலாம். இறப்பதற்கு ஒரு நொடி துணிச்சல் இருந்தால் போதும். ஆனால் வாழ்வதற்கு ஒவ்வொரு நொடியும் துணிச்சல் வேண்டும். குழந்தையே, இது என்ன வாழ்க்கை என்று சலித்துக் கொள்வதை விட இந்த வாழ்க்கைக்கு என்ன குறை என்று வாழ பழகு. அதன் பிறகு உனக்கான வெற்றி நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பல கஷ்டங்கள் வரவில்லை என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ பல விஷயங்களை தெரிந்து கொள்ளாமலே போய்விடும். வாழ்க்கையில் வலிகளும் உண்டு, அதே சமயம் வழிகளும் உண்டு. தைரியமாக நகரு குழந்தையே, உனக்கு துணையாக உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். பிரச்சனைகளிலிருந்து வெளிவர வேண்டும் அல்லது பிரச்சனைகளுடனே பயணம் செய்து அதிலிருந்து விடுபட வேண்டும். தோல்விக்கு பயந்து முன்னேறாத நபர் வாழ்க்கையில் ஒருபோதும் அவரால் வெற்றி பெற முடியாது. குழந்தையே, உனக்கு துணையாக நான் இருப்பேன். உன்னுடைய இடர்கள் அனைத்தும் கூடிய விரைவில் விலகிவிடும். இன்பம் இல்லத்தில் நிறைந்துவிடும். அன்பும் பாசமும் உன்னுடைய இல்லத்தில் மகிழ்ச்சி வெள்ளமாய் பொங்கட்டும். உன்னுடன் எப்போதும் நான் இருப்பேன். ஒருபோதும் சோர்ந்து போகாமல் நம்பிக்கையோடு முயற்சி செய்து கொண்டே இரு. குழந்தையே, இனிவரும் காலம் உனக்கு ஜெயத்தை மட்டுமே கொடுக்கப் போகின்றது. நீ காலமெல்லாம் மகிழ்ச்சியாய் வாழும் நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கைக்கு நான் பாதுகாப்பு. ஒரு நல்ல வாழ்க்கையை உனக்கு நான் அமைத்துக் கொடுப்பேன். என்றும் கலங்காதே. வருத்தப்படாமல் பொறுமையோடு இரு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். முன்னொரு காலத்தில் செய்த செயல்களின் பலனாக இப்பொழுது இந்த கர்ம வினைகளை அனுபவித்து வருகின்றாய். பல ஏமாற்றங்கள், உறவுகளிடத்தில் அவமரியாதை, இவற்றையெல்லாம் அனுபவித்து வருகின்றாய். கவலைப்படாதே என் தங்கமே, உன்னை நான் உயர்த்தப் போகின்றேன். உனக்கு சிறந்த வாழ்க்கை துணையை நான் அமைத்துத் தருகின்றேன். இனியும் நான் உன்னை அழ வைக்கவோ ஏமாற்றவோ மாட்டேன். நீ கேட்டதை கேட்டபடியே உன் கைகளில் கொடுக்கப் போகின்றேன். வரப்போகும் புதிய உறவால் நீ ஆனந்தம் கொள்வாய். அதன் பிறகு உன்னுடைய மனதில் நிம்மதி நிலைத்திருக்கும். உன்னுடைய கஷ்டத்தில் உனக்கு ஆறுதல் சொல்லாமல் அமைதியாய் இருந்த உறவுகள் உன்னை தேடி வரும். அவர்களை உன் பின்னால் நான் வரவழைப்பேன். உன்னுடைய உறவுகள் உன்னை வெறுத்து ஒதுக்கும் போது என்னை நீ உன்னுடைய தந்தையாக, தாயாக, நண்பனாக ஏற்றுக்கொள். உன்னுடைய சுக துக்கங்களை என்னோடு பகிர்ந்து கொள். நான் உனக்கு ஆறுதலாகவும் நல்ல வழிகாட்டியாகவும் இருந்து உன்னை மகிழ்ச்சியான பாதையில் அழைத்துச் செல்வேன். மகளே, உனக்கு துணையாக என்றுமே நான் உன்னோடு இருப்பேன். எல்லா சூழ்நிலைகளிலும் நான் உன்னோடுதான் இருப்பேன். எந்த ஒரு இக்கட்டான சூழலிலும் உன்னை நான் தனிமையில் தவிக்க விடமாட்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ பட்ட துன்பங்கள், துயரங்கள் என அனைத்தும் போதும். அது அனைத்தையும் என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீ மகிழ்ச்சியாயிரு. உன்னுடைய முகத்தில் புன்னகையை மட்டுமே காண நான் ஆசைப்படுகின்றேன். நீ வெகு விரைவில் ஒரு புதிய உறவை ஏற்றுக்கொள்வாய். உன்னுடைய வம்சம் செழித்து விளங்கும். நீ வெகு காலமாக நடக்குமா நடக்காதா என்று கலங்கிக் கொண்டிருந்த அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடக்கப் போகின்றது. நான் அதை உனக்காக நடத்தி காட்டுவேன். இப்போது உனக்கான நல்ல நேரம் ஆரம்பமாகிவிட்டது. இனி உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். வீணாக உன்னுடைய மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. என்னுடைய வார்த்தைகளை முழுமையாக நம்பு. நிச்சயமாக நான் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கும் விஷயங்களை பார்த்து அதிசயித்து தான் நிற்கப் போகின்றாய். அதன் பிறகு என்னிடம் வந்து நடந்த அனைத்திற்கும் நீ நன்றி சொல்வாய். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இரு. என் அன்பு குழந்தையே, இன்று நீ சற்றும் எதிர்பாராத நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு திடீர் திருப்பம் வரும். அது நீ எதிர்பார்த்து காத்து ஏங்கிக் கொண்டிருந்த விஷயம்தான். ஆனால் நீ எதிர்பாராத நேரத்தில்தான் அது சட்டென்று மாறும். ஏனென்றால் வாழ்க்கையில் எப்போதும் முக்கியமான நிகழ்வுகள் சற்றென்று எதிர்பாராத நேரத்தில் தான் நடக்கின்றன. அப்படித்தான் உன்னுடைய வாழ்க்கையிலும் நீ எதிர்பார்த்த மாற்றம் திடீரென்று ஏற்படும். அந்த சந்தோஷத்தை அனுபவித்து வெளிப்படுத்த முடியாமல் வாயடைத்து போய் நிற்பாய். உண்மையில் உன்னுடைய உணர்வுகளை விவரிக்க வார்த்தைகளே இல்லாமல் போய்விடும். ஏனென்றால் உனக்கான விஷயங்களை சீரமைக்க நான் அதற்கான வேலைகளை எப்போதோ தொடங்கிவிட்டேன்.
இன்னும் கொஞ்ச நாட்களில் எல்லாம் ஆச்சரியப்படும்படி சந்தோஷமான செய்திகளாகவே அனைத்தும் நடக்கும். இந்த உலகத்தை விட்டே நீயே வெளிவருவதைப் போன்று உணரப்போகின்றாய். இன்னும் சொல்ல போனால் சந்தோஷ கடலில் நீ மிதக்கப் போகின்றாய். என் கண்களை பார் கண்மணி, எதுவும் பொய்யாகாது, எல்லாம் நடந்தே தீரும். அதற்கு முன் ஒரு சில வார்த்தைகளை உன்னோடு நான் பகிர்ந்து கொள்கின்றேன். நான் சொல்வதை கேட்டு அதை புரிந்து அதன்படி நடந்து கொள். கண்களை மூடி அமைதியாக நான் சொல்வதை கேள். நான் சொல்ல வருவது என்ன என்பது உனக்கு நிச்சயம் புரியும். வெளிப்புறத்தில் நடப்பவை அனைத்தும் உண்மை என்று நம்பிவிடாதே. அது எந்த நேரத்திலும் மாறலாம். மனசக்தியை உயிரோடு வைத்துக்கொள். உன்னுடைய இதயத்தை திறந்து வைத்துக்கொள். எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லாம் நடப்பது அனைத்தும் நன்மைக்கே என்பதை புரிந்து கொள். இவ்வுலகில் எந்த ஒரு விஷயமும் நிரந்தரமில்லை. பணம், பொருள், பதவி, அதிகாரம் என்று எதுவுமே இங்கு நிரந்தரம் கிடையாது. உனக்கு மட்டுமல்ல, இவ்வுலகில் இருக்கும் அனைவருக்குமே இது பொருந்தும். எல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை மட்டுமே. இங்கு என்றும் நிலையாக இருப்பது அன்பு மட்டுமே, உண்மையான அன்பு மட்டுமே. இவ்வுலகம் இன்றும் இயங்குவது அன்பினால் மட்டுமே. அதனை புரிந்து கொண்டு இன்பத்தையும் துன்பத்தையும் சரிசமமாக ஏற்றுக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை எப்போதும் சந்தோஷமாகவே வாழப் பழகு. எல்லோரிடத்திலும் அன்பு செலுத்து. யாரிடத்திலும் பாராமுகமும் பகை உணர்வும் கொண்டு பழகாதே. நீ காட்டும் அன்பு உனக்கு திரும்ப கிடைக்க வேண்டும் என்று ஒருபோதும் எதிர்பார்க்காதே. உண்மையான அன்பு எதையும் எதிர்பார்த்து கொடுப்பதில்லை. அப்படி எதிர்பார்த்து கொடுத்தால் அது உண்மையான அன்பாகாது, அது வியாபாரமாகும். அன்பிற்கு அன்பை கூட நீ எதிர்பார்க்காதே. அது கிடைக்கும் என்றால் தானாகவே கிடைத்துவிடும். அதை நீ எதிர்பார்த்து கொடுத்தால் நிச்சயம் உனக்கு ஏமாற்றம்தான் கிடைக்கும். நீ கண்ட துன்பங்களைக் கண்டு துவண்டு போகாமலும், இனி எதிர்காலங்களில் நீ காணப்போகும் இன்பங்களைக் கண்டு பரவசப்படாமலும் எப்போதும் சமமாகவே வைத்துக்கொள். உன்னுடைய எதிர்பார்ப்புகளை முடிந்தவரை குறைத்துக்கொள். அப்போதுதான் உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமானதாக இருக்கும். எப்போதும் உன்னுடைய மனதை சமநிலையில் வைத்துக்கொள். இனி வரும் காலங்கள் உனக்கு சந்தோஷத்தை மட்டுமே கொடுக்கும். எதை நினைத்தும் கவலை.